அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதச்சார்பின்மை காப்போம் பேரணி திருச்சியில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். அதாவது திருச்சியே அந்த பேரணியில் நீல வண்ணமாக காட்சியளித்தது. திருச்சியையே விடுதலை சிறுத்தைகள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பத்திரிகைகள்லாம் செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கின்றன. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த பேரணி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பேரணியாக பார்க்கப்பட்டது. அதாவது எல்லாரும் பேரணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி மதச்சார்பின்மை காப்போம் அப்படின்னு சொல்லி பேரணியை நடத்தியிருந்தால் அதுவும் ஒரு சாதாரண பேரணியாக கடந்து போயிருக்கும். ஆனால் நீங்கள் எல்லோரும் புரட்சியாளர் Ambethkar ஐ போல கோட்டு சூட்டை அணிந்து வர வேண்டும், நீல கலர் கோட், நீல கலர் பேண்ட், வெள்ளை கலர் சட்டை, சிகப்பு கலர் டை கட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு Thirumavalavan அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களும் அவருடைய அழைப்பை அப்படியே ஏற்று குறைந்தபட்சம் 30,000 ஒரு 50,000 பேருக்குள்ளாக அந்த அவர் சொன்ன உடையிலேயே Ambethkar ஐ போல அந்த பேரணிக்கு சென்றிருந்தார்கள். அது மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் ஒரு பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கிறது. அண்ணன் திருமா அவர்கள் மேடையில் பேசும்போது என்னை கவர்ந்த மிக ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னா, அதாவது நான் இந்த பேரணிக்கு அழைப்பு விடுக்கும் போது எல்லாரும் கோட் சூட்டோட வாங்க அப்படின்னு சொல்லும் போது கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் என்னிடத்தில் சொன்ன விஷயம், அதாவது நீங்க மட்டும் கோட் சூட் போட்டுக்கிட்டு அந்த பேரணியில கலந்துக்க கூடாதா அப்படி என்று என்னிடத்தில் வேண்டுகோள் வைத்தார்கள். ஆனால் என்னுடைய பார்வை என்னவாக இருந்தது என்றால், சாதாரண மனிதனாக, ஆட்டோ ஓட்டுபவனாக, விவசாயியாக, அதாவது தினக்கூலிக்கு போகிற என்னுடைய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமூக மக்களும் புரட்சியாளர் Ambethkar ஐ போல கோட் சூட் போட்டு அவங்க நிக்கிறத, அந்த கெத்தை என் கண்ணால நான் பார்க்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டும் அப்படி என்பதற்காகவே இந்த அழைப்பை நான் விடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரு தாயாக, ஒரு தந்தையாக தன்னுடைய தொண்டர்களை அவர் பார்க்கும் விதம் எப்படி இருக்கிறது, இந்த சமூக மாற்றத்தை எப்படி ஏற்படுத்த வேண்டும், எல்லோரும் புரட்சியாளர் Ambethkar ஐ போல அறிவோடும் அறிவாற்றலோடும் திறந்த மனப்பான்மையோடும் இருந்தால் இந்த சமூகம் சமூக நீதியோடு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதற்கு முதலில் உடையில் இருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும் அப்படி என்கிற அவருடைய பார்வை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ரொம்ப ரசிக்கும்படியாகவும் இருந்தது அவருடைய அந்த பார்வை. ஒரு அரசியல் தலைவருடைய பார்வை என்பது தன்னுடைய கட்சியை மட்டும் வளர்ப்பதாகத்தான் இருக்கும். ஆனால் அண்ணன் திருமா அவர்களுடைய பார்வை மட்டும் கட்சியை வளர்ப்பது நோக்கமல்ல, தேசத்தை காக்க வேண்டும், தன்னை நம்பி இருக்கிற இந்த மக்களை காக்க வேண்டும் அப்படி என்கிற அவருடைய பார்வை எல்லா அரசியல் தலைவர்களையும் தாண்டி இவர் மீது ஒரு மதிப்பை நமக்கு ஏற்படுத்துகிறது. அண்ணன் திருமா அவர்கள் பல விஷயங்களை இந்த மேடையில் போட்டு உடைத்திருக்கிறார். அதாவது கூட்டணியில இருக்கணுமா இல்லை இருக்கக்கூடாதா அப்படி என்பதை Thirumavalavan தான் முடிவு செய்வான். எந்த நாதாரிகளும் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அரசியல் அறிவு இருக்கிறது, எனக்கு அரசியல் பாடம் எடுக்க எவனுக்கும் தகுதி இல்லை அப்படின்னு செருப்பால் அடிச்ச மாதிரி தன்னுடைய பேச்சு அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ஏதோ முரண்பாடு இருப்பது போலவும் அது உடைந்து போவது போலவும் சில பேர் கட்டமைக்க விரும்புகிறார்கள். அதற்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார். அதற்கு மிக சரியான சான்று என்னன்னா, அவர் சொன்ன ஒரு விஷயம், அதாவது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்து நான் வெளியே போகணும்னு விருப்பப்பட்டேன்னா நான் வெளியில போயிடுவேன். என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னை தடுக்க முடியுமா அல்லது என் மீது வழக்கு போட முடியுமா? நான் 10 ஆண்டுகளாக ஒன்றிய அரசை, பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறேன். சனாதனத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த இந்துக்கள் என்கிற போர்வையில் இந்து மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் இஸ்லாமிய மக்களையும் வதைக்கிற இந்த அரசை தொடர்ச்சியாக நான் விமர்சனம் செய்கிறேன், போராட்டம் நடத்துகிறேன். என்னை இந்த ஒன்றிய அரசால் என்ன செய்ய முடியும்? என்னை அடிபணிய வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன்னா என் கை சுத்தமா இருக்கு, நான் மக்களுக்காக போராட வந்திருக்கிறேன். அரசியல் கணக்கு என்பது வேறு, மக்களுக்கான போராட்டம் என்பது வேறு. என்னை எவனாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருப்பதற்கு ஒரே காரணம், சமூக நீதியை திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிறது. அதாவது கொள்கையில் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கிறோம், இந்தியா கூட்டணியில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆக இந்த கூட்டணியை பிரிக்கிற மாமா வேலையை யாரும் செய்யாதீர்கள் அப்படி என்பதை நாசுக்காக நாதாரிகள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த வக்பு சட்டம் 370 பிரிவு நீக்குதல், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்படுகிற அந்த சட்டங்கள், இவை அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நடக்கிறது அப்படி என்று நாம் ஒதுங்கி போக முடியாது. இவை அனைத்தும் புரட்சியாளர் Ambethkar அவர்கள் இயற்றிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு பங்கம் விளைவிக்கிற, குந்தகம் ஏற்படுத்துகிற விளைவு. இது இப்படியே தொடருமானால் இன்றைக்கு இஸ்லாமியர்கள், நாளை கிறிஸ்துவர்கள், அடுத்தது இவர்கள் எல்லோரும் முடிவு கட்டிய பிறகு இந்துக்கள் என்று யாரை நீ சொல்லுவாய்? பார்ப்பனனும் நானும் ஒன்றா? அப்படி என்றால் இந்து புராணத்தில் இந்து தர்மத்தில் அனைவரும் சமம் அப்படி என்கிற வார்த்தை இருக்கிறதா? நீயும் நானும் கட்டிப்பிடித்து சமமாக இருக்க வாழ முடியுமா? சாதி மத அடிப்படையில் சாதிய கட்டமைப்புகள் இல்லாமல் நாம் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி நெருப்பு பறக்கிற மாதிரி பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அதாவது அவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை எல்லாம் கழுகு பார்வை போல் இருக்கிறது. அவரு இந்த 10 சீட்டுக்கும் நோட்டுக்கும் இதற்காக அரசியல் செய்ய நான் வரவில்லை. மக்களுடைய அமைதியான வாழ்க்கை, மக்களுக்கான வன்கொடுமைகள் நடக்காமல் அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இந்துத்துவா சங் பரிவார் அமைப்புகளை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிற பேச்சு இந்திய அளவில் திருமா அவர்களை முன்னிறுத்தியிருக்கிறது. அதாவது எல்லா தலித் தலைவர்களும் பாஜகவின் ஈடிக்கும் ரெய்டுக்கும் பயந்து போய் அவர்களிடம் சரணடையும் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் தனித்து பாஜகவை தொடர்ந்து சண்டமாரதம் செய்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பாஜகவை எதிர்க்கிறதோ அதை விட பல மடங்கு பல மடங்கு போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிறது. ஆக பாஜகவா விடுதலை சிறுத்தைகளா அப்படி என்கிற ஒரு நேர்கோணத்தில் அண்ணன் திருமா அவர்கள் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறார். அவருடைய அரசியல் பயணம் என்பது தலித் மக்களுக்காக ஆரம்பித்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து ஒட்டுமொத்தமான மக்களுக்கான தலைவராக இன்று உருவெடுத்திருக்கிறார். அவரை யாராலும் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்பதை அவர் சொல்லியும் இருக்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி இருக்கிற அந்த கட்சி தான் ஆட்சியே அமைக்கும், அதுதான் ஆட்சி அதிகாரத்தில் போய் அமரும் அப்படி என்று சொல்லும் போது அது விடுதலை சிறுத்தைகளுக்கு, அதாவது அந்த தொண்டர்களுக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் நாம் 2026இல் நாம் களம் காண போகிறோம். சீட்டுகள் ஏறும் குறையும், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, கொள்கைதான் நமக்கு முக்கியம் அப்படி என்பதை தொண்டர்களுக்கு இந்த பேரணியின் அந்த கூட்டத்தின் வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். மொத்தமாக அதிமுகவையும் விஜய் அவர்களுடைய கதவையும் மூடி வைத்துக் கொள்ளுங்கள், நான் எப்போதும் வரமாட்டேன் அப்படி என்று ஒரு தெளிவான பார்வையில் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா ஊடகங்கள் என்ன சொல்றா, விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் ஏதோ உரசல் இருப்பது போலவும் திமுகவுக்கு பேரம் பேசுவதற்காக அண்ணன் திருமா அவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி வருகிறார், அதாவது பேரணிகள் நடத்துகிறார் அப்படி என்று இவர்களுடைய பேப்பர் விற்கிறதுக்காக, இவர்களுடைய சேனல்ல வியூஸ் வர்றதுக்காக தேவையில்லாமல் அண்ணன் திருமாவை சிறுமைப்படுத்துவதற்காக இவர்கள் போடுகிற செய்தி பொய் செய்தி. அதாவது நீங்க நல்லா பார்த்திருக்கலாம், அதாவது மாலை 4:30-5 மணிக்கு அந்த பேரணி ஆரம்பிக்கும் போது ஒரு தமிழ்நாட்டு ஊடகத்தில் கூட நேரலை செய்யப்படவில்லை, நேரலையே கிடையாது. வெளிச்சம் டிவிலையும் Thirumavalavan அவர்களுடைய லைவ்லையும் யூடியூபர்ஸோட அவர்களுடைய அந்த யூடியூப் சேனல்லையும் தான் லைவ் போடப்பட்டது. ஆனால் அதுக்கு வியூஸ் அதிகமா வருதுன்னு தெரிஞ்ச உடனே எல்லா சேனல்களையும் அவர் பேசிய பேச்சையும் அந்த லைவ் வீடியோவையும் அங்கங்க கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து துண்டு துண்டுகளாக செய்திகளாக மட்டும்தான் போடுறாங்க. இன்னமும் ஊடகத்தால் விடுதலை சிறுத்தைகள் ஒடுக்கப்படுகிறது. ஊடகங்கள் எங்கே விடுதலை சிறுத்தைகளினுடைய அந்த பேரணியை முழுமையாக காட்டினால் தமிழகத்தில் இந்திய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படும், திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும், அதை ஏற்படுத்தக்கூடாது என்று ஊடகமும் அவர்களுடைய வேலையை அவர்களுடைய சங்கித்தனத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணன் திருமா அவர்கள் கடைசியாக முடிக்கும் போது சொன்ன அந்த வார்த்தை என்னவென்றால், அதாவது தந்தை பெரியாரை நீ கன்னடர் என்றால் புரட்சியாளர் Ambethkar ஐ நீ யார் என்று சொல்வாய்? அவர் பேசிய மொழி மராட்டியாக இருக்கலாம், இந்தியாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய தலைவர் புரட்சியாளர் Ambethkar, அவரை தவிர்த்து நாங்கள் எந்த அரசியலை பேச முடியும்? ஆக பெரியாரும் புரட்சியாளர் Ambethkar உம் காரல் மார்க்சும் தான் எங்களுடைய தலைவர், அவர்தான் எங்களுடைய வழிகாட்டி, அவருடைய சமூக நீதியின்படியும் தான் நாங்க அரசியலை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அனலை தீயை பற்ற வைத்திருக்கிறார். மோடியையும் Amithsha வையும் சங் பரிவார் கூட்டத்தையும் மொத்தமாக துவம்சம் செய்திருக்கிறார் இந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் மூலம். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் நீ தொட்டா உடனடியாக நாங்கள் வந்து நிற்போம், எங்களுடைய இந்துக்கள் என்று எங்களை சுருக்க முடியாது. முருகன் மாநாடு என்பது மதுரையில நடக்குது. அங்க இருக்கிற மதுரை மக்களையே போய் கேட்டா அவங்க சொல்றாங்க, அந்த நடக்க போகிற அந்த மாநாட்டுக்கு மதுரை மக்கள் சொல்கிற கருத்து என்னன்னா, அதாவது இவர்களுக்கு வாக்கு தேவை என்பதற்காக முருகனை மையமாக வைத்து இங்கு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய பார்க்கிறார்கள் அப்படி என்று மக்கள் புரிதலோடு தெளிவாக இருக்கிறார்கள். பாஜகவினுடைய அந்த நரித்தந்திர வேலைகள் எல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. அண்ணன் திருமாவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் தம்பி போல ஒற்றுமையாக கொள்கையோடு சமூக நீதி பார்வையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக சிறுத்தைகளும் தோழர்களும் உடன்பிறப்புகளும் 2026 களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, இந்த பாஜக சங் பரிவார் கூட்டம் இந்த 4 தொகுதிகளை கூட மீண்டும் பெறக்கூடாது அப்படி என்கிற முனைப்பில் இருக்க வேண்டுமே தவிர உங்களுக்குள் போட்டி, இந்த பேஸ்புக்ல அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கக்கூடாது என்பதை தான் அண்ணன் திருமா அவர்கள் விரும்புகிறார்கள். ஆக அண்ணன் திருமாவின் பார்வையின்படி நீங்கள் அமைப்பாய் திரண்டு விட்டீர்கள், பேரணியை நடத்தி வெற்றி கண்டு விட்டீர்கள். அந்த வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அண்ணன் பெறுகிற தொகுதிகள் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒட்டுமொத்தமாக போட்டியிடுகிற எல்லா தொகுதிகளிலும் உடன்பிறப்புகளும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் காங்கிரஸ் தொண்டர்களும் ஒற்றுமையாக வேலை செய்தால் வெற்றி ரொம்ப எளிதானது, தமிழ்நாடு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சியாளர் Ambethkar ஐயும் நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அப்படி மறந்தால் தமிழ்நாடு நாம் வாழ்வதற்கான பூமியாக இருக்காது. பீகார் போல, ஊபி போல, குஜராத் போல நாம் அடிமையாக மாற வேண்டிய பழைய காலத்துக்கே செல்ல வேண்டிய கட்டாயம் நேரிடும். ஆக அண்ணன் திருமாவின் கரத்தை வலுப்படுத்துவோம். திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் மலர வழி செய்வோம். அண்ணன் திருமா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், அதிகாரம் என்பது மக்களுக்கு நான் பணி செய்து கொண்டே இருப்பேன், அதிகாரம் ஒரு நாள் என்னை தேடி வரும், அதுவரை நான் காத்திருப்பேன். இந்த துணை முதல்வர் பதவி இதுக்கெல்லாம் எங்களுக்கு எந்த சப்பக்கட்டும் கட்டிக்கிட்டு எங்களுக்கு ஐடியா கொடுக்குற வேலையை முதல்ல நிறுத்துங்கடா. Ambethkar சொல்லியிருப்பது இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரத்தை பெற்றிருக்கிற பிரதமர் வேட்பாளர் தான். அந்த பிரதமராக போய் அமர்வதற்கு நாங்கள் போய் அங்க உட்கார்றதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோம். அதற்காகத்தான் அண்ணன் திருமா அவர்கள் பாஜகவை தன்னுடைய முதல் எதிரியாக வைத்து அவரோடு சண்டமாரதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆக அவருடைய பரந்த பார்வைக்கு மேலும் வலுவூட்டும் அதுவாக சிறுத்தைகள் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.